Hi friends, welcome back to our channel V S L Y Tasty Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் தான் பார்க்க போகிறோம். இது நல்லா சாஃப்டாக க்ரீமியாக இருக்கும். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். வாஷ் பண்ண பாசிப்பருப்பை ஆட் பண்ணி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் இன்னொரு பாத்திரம் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்தீங்களோ அதே அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து கொஞ்சமாக நெய் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டு ஜவ்வரிசியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வேகிற டைமில் இன்னொரு அடுப்பில் நான் ஒரு பாத்திரம் வச்சு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கிறேன். ஜவ்வரிசி நல்லாவே வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பாசிப்பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பையும் ஜவ்வரிசியும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இப்போ இதுக்கு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். தேங்காய் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ண விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக முந்திரி, உலர் திராட்சை சேர்த்துருக்கேன். லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதையும் பாயசத்தில் இப்போ ஆட் பண்ணிடலாம்.
டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான payasam ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.